அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tnusrb வெப்சைட்டில் வந்து சேஞ்சஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அதில் பர்டிகுலரான ஒரு விஷயத்தில் ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஓப்பன் கோட்டா நண்பர்களுக்கு வந்து இதை பற்றி விவரங்கள் தெரியாது. ஸோ நோட்டிஃபிகேஷன் ஏன் வரல ஏன் வரலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம கேட்டுட்ருக்கோம். அதே போல் ஏஜ் REALAXATION பற்றி நம்ம வந்து நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ DEPARTMENT QUOTA SI அப்படி அப்படிங்கிறதுக்கு தனியாக நோட்டிஃபிகேஷன் விட மாட்டாங்க. Open quota plus department quota ரெண்டு சேர்த்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வெப்சைட்டில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, notification will be issued two thousand twenty four அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டாங்க. அது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா மாடல் கொஸ்டின் பேப்பர் எஸ்ஐக்கான மாடல் கொஸ்டின் பேப்பரில் நம்ம நீங்கள் வெப்சைட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஆப்ஷனே இல்லை. அந்த மாடல் கொஸ்டின் பேப்பர் இல்லை, எடுத்துட்டாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஸோ ஓப்பன் கோட்டாவில் சிலபஸில் சேஞ்சஸ் வந்து வாய்ப்பு இல்லை, கொஸ்டின் பேட்டர்னில் மாற்றம் வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி new law based question paper சீக்கிரமாகவே அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த அப்டேட்டை பொறுத்தளவுக்கு தனியாக அப்டேட் பண்ணிவிட்டு நமக்கு நோட்டிஃபிகேஷன் விடலாம். இல்லை நோட்டிஃபிகேஷன் விடுறப்பயே மாடல் கொஸ்டின் பேப்பரில் நமக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கான லா சப்ஜெக்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் கட்டாயம் அப்டேட் பண்ணுவாங்க. அதே போல் சிலபஸும் என்ன பண்ணுவாங்கன்னா அப்டேட் பண்ணுவாங்க. இந்த அப்டேஷன் ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கான டிலேக்கான கட்டாயம் ஒரு காரணமாக இருக்கும். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் பொதுவாக சிலபஸ்லலாம் மாற்றங்கள் கொண்டு வராங்க அப்படின்னா நிறைய ஓரளவுக்கு டைம் கொடுப்பாங்க நமக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு. ஆனால் இந்த நோட்டிஃபிகேஷன் டிலேவே நமக்கு ஒரு டைமாக இருந்ததால் இனிமேல் இந்த கொஷின் பேப்பர் அப்டேட் பண்ணுறதுக்கான ஒரு டைம் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து பாதிக்காது. ஸோ விரைவாக நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. என்ன விஷயம் அப்படின்னா, டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் நீங்கள் வந்து படிக்கிறத என்ன பண்ணணும், தீவிரமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். ஸோ ஓல்டு லாவா நியூ லாவா அந்த கன்ஃபியூஷனாக இல்லாமல் விரைவில் மாடல் கொஷின் பேப்பர் விட்டுருவாங்க. அந்த மாடல் கொஷின் பேப்பரில் இப்போ பிஎன்எஸ்ல எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்களோ அதே கொஷின் தான் எக்ஸாம்லையும் கேட்பாங்க. நம்ம அதெல்லாம் எண்ணி பார்க்கணும், எத்தனை கொஷின் பிஎன்எஸ்ல கேட்டிருக்காங்க, எத்தனை கொஷின் பிஎன்எஸ்ல கேட்டிருக்காங்க, பிஎஸ்சியில் எத்தனை கொஷின், பிஎஸ்சியில் எத்தனை கொஷின், அட்மினிஸ்ட்ரேஷன் எத்தனை question. So open quota department கோட்டாவை பற்றி தெரியாமல் இருப்பீங்க. இந்த அப்டேஷன் நடந்தால் மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நியூ லாக்கான கொஷின் பேப்பரும் நம்ம tnusrb ரெடி பண்ணிட்டாங்க, விரைவில் அப்டேட் பண்ண போகிறாங்க. தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஏஜ் REALAXATION நிறையா பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ஏஜ் REALAXATION கட்டாயமாக உங்களுக்கு வந்து பரிந்துரை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, ஸோ பார்டர் ஏஜில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட்டாயமாக படிங்க, தொடர்ச்சியாக படிங்க. ஓகே தானே? உங்களுடைய முயற்சிகள் வந்து கட்டாயமாக வந்து சக்ஸஸ் ஆகும். நம்முடைய ariyanai சார்பாகவும் நம்ம வந்து ஏஜ் REALAXATION பண்ணுறதுக்கு நிறையா ஸ்டெப்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். நிறையா நண்பர்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்பு அதெல்லாம் வந்து க்ரியேட் பண்ணி நிறைய ஸ்டெப்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஒற்றுமையாக செயல்படுங்க, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்முடைய ariyanai சார்பாக ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து எல்லாருமே வந்து தொடர்ச்சியாக ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு பாயிண்ட் ஃபைவ் மார்க்கில் ஒரு மார்க்கில் போனவங்க இதையே நம்பி இந்த நோட்டிஃபிகேஷன் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன் இல்லை அப்படின்னா நம்ம கட்டாயமாக படிக்கிறத நம்ம என்ன பண்ணியிருக்கோம், விட்டுட்டு ஸ்கிப் பண்ணிட்டு ஏதோ ஜாப்புக்கு போயிருப்போம். நிறைய பேர் ஜாப்பை ஸ்கிப் பண்ணிட்டு படிச்சுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப வருத்தத்தை தரக்கூடிய விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. கட்டாயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன் இருபத்தஞ்சில் வந்தாலும் உங்களுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அட்லீஸ்ட் ஒன் இயராச்சும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பாங்க. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றி நீங்கள் என்ன பண்ணாதீங்க, ஒரி பண்ணாதீங்க. படிக்கிறதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து எப்போ நோட்டிஃபிகேஷன் வருது எப்போ நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் அதிகபட்சம் நூற்றி பத்து நாட்களில் எக்ஸாம் வச்சா நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற கொஷின் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட்டாயம் கேட்டுங்க. நோட்டிஃபிகேஷன் வர்றது முக்கியம் கிடையாது, எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது முக்கியம் கிடையாது, ஃபிசிக்கலில் பாஸ் பண்ணுறது முக்கியம் கிடையாது, இன்டர்வியூவில் பாஸ் பண்ணுறது முக்கியம் கிடையாது. ஓவராலில் பாஸ் பண்ணி ஓவரால் ரேங்க் லிஸ்ட் வர்றப்ப அதில் நம்ம பா நம்ம நேம் வரணும். அதுக்கு பேஸ் அப்படிங்கிறது எக்ஸாமில் நம்ம மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ணுறது. ஸோ கட் ஆஃபை பொறுத்தளவுக்கு அதிகமாகிட்டு எத்தனை வேக்கன்சி வந்தாலும் கட் ஆஃப் நூற்றி இருபது ப்ளஸ் ஓப்பன் கோட்டாவும், டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு ப்ளஸ். ஸோ இதுக்கு நம்ம தயாரா? எந்த கேள்வி கேட்டாலும். ஸோ இப்போ சேர்பர்சன் மாறி இருக்காங்க, இதனால வந்து லெவன்த்து டுவெல்த்து கொஷின்ஸ் கூட ஆர்டர் ஆட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம லெவன்த்து டுவெல்த்து போர்ஷன் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் படிக்கலாம், கொஞ்சம் நிறையா ரிவிஷன் பண்ணலாம், நம்ம படிக்காத ஜிகே டாபிக்ஸை கவர் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. என்ன ஒரு சிக்ஸ் மந்த்து லேட்டாக நம்ம ஜாபுக்கு போகிறோம், அவ்வளோதான் விஷயம். இந்த ஆறு மாதம் அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நம்ம ஜாபுக்கு போகணும், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கான பேட்ச் நெக்ஸ்ட் பேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தோம்னா புலனாய்வு பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு இது நல்ல ஒரு வாய்ப்பு. நிறைய வாட்டி நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, அதிகமான வேக்கன்சி நமக்கு வரப்போகுது டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தளவுக்கு போட்டியாளர்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி மூணு பேட்சாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி ஒம்போதாவது பேட்சாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு எந்த பேட்சாக இருந்தாலும் நீங்கள் எல்லாம் ஒரே போட்டியாளர்கள் தான், ஃப்ரெஷர் தான். இப்போ நடக்க போகிற new law based department quota S I எக்ஸாமுக்கு ஃப்ரெஷர். இந்த டைமில் யார் நீங்கள் சுதாரிச்சுக்கிறீங்களோ, யார் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்களோ, லீவ் போட்டோ, லாஸ் ஆஃப் pay photo, ML photo, இல்லை ஒர்க் பண்ணிட்டோ கிடைக்கிற நேரத்தில் யாரெல்லாம் படிக்கிறீங்களோ உங்களுக்கான வாய்ப்பு. ரேஸை பொறுத்தளவுக்கு நம்ம வேகமாக ஓடணும். நம்ம முன்னாடி ஓடிட்டோம் அப்படின்னா இப்போ எக்ஸாம்லாம் ரேஸில் எப்படின்னா ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட்லாம் கிடையாது. ஒரு ஐம்பது பேர் எடுக்கிறாங்கன்னா அந்த ஐம்பது பேர் நம்ம போனால் போதும். அதுக்கு அந்த ஐம்பது பேர் என்ன பண்ணுறாங்களோ அதே போல் நம்ம படிக்கணும். ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணாமையே படிக்கலாமா வேணாமா, புக்கு வாங்குவோமா வேணாமா, அடுத்த மாதம் படிச்சுப்போம், ஃபேமிலியில் ஒர்க் இருக்குது, அந்த ப்ராப்ளம் இருக்குது, இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு யோசிச்சுட்டே இருந்தோம்னா கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒரு வருடமே கலந்து போயிடும். அதான் பெரிய விஷயம். ஏன்னா நினச்சி பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூலை மாதம் நிறைய பேர் நியூவில் அமெண்ட் ஆன பிறகு புத்தகம் வாங்கியிருப்பீங்க. அந்த புத்தகத்தில் எத்தனை பக்கத்தை நம்ம திருப்பியிருக்கோம், எவ்வளோ செக்ஷன் நம்ம படிச்சிருக்கோம். அப்டேட் வந்த பிறகு ஜூலை மந்த்லேருந்து ஒரு நாளைக்கு ஒரு செக்ஷன் படிச்சிருந்தாவே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு இரநூறு செக்ஷன் நம்ம படிச்சிருக்கலாம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு அது படிக்க முடியாது. அதுக்கு தான் ஒரு பேட்சில் ஜாயின் பண்ணுறது. ஒரு அமௌண்ட் பே பண்ணி நீங்கள் ஒரு பேட்ச் ஜாயின் பண்ணுறப்ப அதில் உங்கள் கூட சேர்ந்து நிறையா நண்பர்கள் படிப்பாங்க, டெஸ்ட் எழுதி போடுவாங்க, கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க, டிஸ்கஷன் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபது காலி பணியிடங்கள் வரப்போகுது. ஸோ கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கான பணியிடங்கள் வரப்போகுது. Women police department quota. So இதெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு. ஸோ கட் ஆஃப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் தேர்ட்டி எயிட் ப்ளஸ் நீங்கள் எடுக்கிறீங்க உமன்ஸ் pc டிபார்ட்மெண்ட் கோட்டா அப்படின்னா நீங்கள் எஸ்ஐ ஆகிடலாம். One forty six one forty five plus நீங்கள் மென் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எஸ்ஐ ஆகிடலாம். எக்ஸாம் ஒரே ஒரு எக்ஸாமில் மார்க்கெட் ஸ்கோர் பண்ணால் நமக்கு ரோப் கிடையாது, லாங் ஜம்ப் கிடையாது, எதுவுமே கிடையாது, நீங்கள் எஸ்ஐ. ஸோ அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண முடியுமோ, எவ்வளோ நாட்கள் நீங்கள் படிக்க முடியுமோ, எவ்வளோ அதிக நேரம் படிக்க முடியுமோ ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கனவு, நிறைய பேர் கனவு இருக்குது, ஆசை இருக்குது, எஸ்ஐ ஆகணும், யூனிஃபார்மாக போடணும், ஒரு ஸ்டேஷன் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்லாம் ஆசை இருக்குது, கனவு இருக்குது. அந்த கனவுக்கு நம்ம முயற்சி பண்ணணும், அதான் ரொம்ப முக்கியமானது. கனவு கண்டுகிட்டே இருக்கக்கூடாது, யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. ப்ரிப்பரேஷனே ஸ்டார்ட் பண்ணணும். என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணணும்? இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணணும், அதான் முக்கியமானது. நான் இப்போ எஸ்ஐ ஆகணும்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னா இன்றைக்கே நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி நான் எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அதே போல் எக்ஸாம் வரைக்கும் படிக்கணும், அதான் முக்கியமானது. கன்சிஸ்டன்சி. இந்த தொடர்ச்சியாக நீங்கள் படிக்கிறப்ப தான் நம்ம படிக்க ஃபஸ்ட்டு நம்ம பிஎன்எஸ் படிக்கிறப்ப கஷ்டமாக இருக்கும், ரெண்டாவது முறை படிக்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், மூணாவது முறை படிக்க ஈஸியாக இருக்கும், நாலாவது படிக்கிறப்ப பிஎன்எஸ்லாம் ஒரு விஷயமே தெரியாது நமக்கு. ஸோ இந்த பேட்சை யூஸ் பண்ணிங்க. உங்களுக்கு வந்து புலனாய்வு பேட்ச், இன்வெஸ்டிகேஷன், நீங்கள் தான் வந்து வருங்காலத்தில் ஒரு புலனாய்வு அதிகாரி, இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் நீங்கள் தான் வருங்காலத்தில் தமிழக காவல்துறையுடைய தூண் அப்படின்னா backbone of Tamil Nadu police யாரை சொல்லுவாங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் தான் சொல்லுவாங்க. அதில் டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐயில் ப்ரிப்பேர் ஆகிற உங்களுக்கு தான் வந்து சொல்லுவாங்களா அந்த நெளிவு சுழிவு தெரியணும், எப்படி ஹேண்டில் பண்ணுறது, சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணுறது, எப்படி வந்து ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறது, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் நீங்கள் தான். ஸோ நீங்கள் தான் வந்து ஒரு ஸ்டேஷனை வந்து நல்லா சுமூகமான முறையில் வந்து கொண்டு போவீங்க. அதனால தான் உங்களை செலெக்ஷன் பண்ணுறது புலனாய்வு பேட்ச்னு சொல்லிட்டு அதுக்காக தான் பேர் வச்சுருக்கோம். ஓகே தானே? இந்த பேட்சில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து live class, recorder class, P D F notes, test batch எல்லாமே கொடுத்துரும். A to Z all subject, Tamil, English, psychology, science, G K, current affairs, B N S, B N S S, B S A, P S O, administration என்னென்ன வேணுமோ அனைத்துமே உங்களுக்கு கொடுத்துரும். ஜாயின் பண்ணிங்கன்னா பிடிஎஃபாக கொடுத்துருவோம். So oneliner, important key points, lot last minute preparation material, last minute revision, எது எதெல்லாம் படிக்கணும், பிஎன்எஸ்ல எதெல்லாம் முக்கியமாக படிக்கணும், பிஎன்எஸ்ல எதெல்லாம் முடிக்கணும், எல்லாமே கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ண தான் விஷயம். நம்ம பேட்ச் ஷெடியூல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக தான் ஷெடியூல் தான் இருக்கும். ஸோ நம்ம ஷெடியூல் பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி செகண்டில் ஸ்டார்ட் பண்ணி மார்ச் ஃபிஃப்டீனில் முடிக்கிறோம். ஏன் மார்ச் ஃபிஃப்டீனில் நம்ம முடிக்கிறோம் அப்படின்னா after March fifteen full revision பண்ணணுங்க. படிக்கிறதை விட ரிவிஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. படித்தே திரும்ப திரும்ப படிங்க. கொஞ்சமாக படித்தாலும் தெளிவாக படிக்கணும். அந்த தெளிவாக படித்தாலும் எப்போ கேள்வி கேட்டாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஆன்சர் படிக்கணும். அதான் விஷயமே. சார் நான் நான் இன்றைக்கி நூறு பிரிவு படிக்கிறேன், இந்த நூறு பிரிவு நான் எப்போ கேட்டாலும் சொல்லுவேன் அப்படின்னா நீங்கள் படிக்கிறது பெஸ்ட்டு குட்டு. இதில் தான் எஃபிஷியன்சி, இதில் தான் நிறையா ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு உங்களுக்கு வந்து எல்லா நோட்ஸுமே கொடுத்துருவோம். B S B N S one liner A to Z நீங்கள் வந்து ஜாயின் பண்ணால் மட்டும் போதும். ஓகே தானே? டெய்லியும் கிளாஸ். இதில் அடிஷ்னலாக பார்த்தோம் அப்படின்னா லா கிளாஸ் இடையில ஒரு நாள் கேப் படிக்கிறதுக்கு, அதுக்கு இடையில பார்த்தோம்னா இலக்கணத்தை முடிக்கிறோம். ஏன் அப்படின்னா சில பேர் சிக்ஸ்த்து tamil இலக்கணம் படிக்கிறது கிடையாது, சார் tamil இலக்கணம் படிக்கிறது கிடையாது, இங்கிலீஷ் படிக்கிறது கிடையாது. லாஸ்ட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் லாவில் எழுபத்தி எட்டு மார்க் அடிக்கிறார், எழுபத்தி ஏழு அடிக்கிறாரு. இங்கிலீஷில் ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் அடிச்சிருக்காரு. அந்த இங்கிலீஷில் ஒரு அஞ்சு கொஸ்டின் அடிச்சிருந்தா கூட அவர் எஸ்ஐ ஆயிருக்கலாம். அந்த இங்கிலீஷ் பார்ட் அப்படிங்கிறது எஸ்ஐ நம்ம எஸ்ஐ ஆவதே தடுக்குது. சைக்காலஜி பார்ட் அப்படின்னு நம்ம எஸ்ஐ ஆவதே தடுக்குது. ஸோ லாவில் எல்லாருமே கட்டாயம் ஸ்கோர் பண்ணிடுவீங்க. டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் கட்டாயம் நீங்கள் உளவியல் பகுதி, tamil, ஆங்கிலம், பொது அறிவு பகுதிக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், முக்கியத்துவம் கொடுங்க. ஸோ லாவில் நீங்கள் இண்டெக்ஸை படிச்சுட்டு போனால் கூட நீங்கள் அறுபத்தஞ்சு எடுத்துடலாம். நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணி டெஸ்ட் எழுதுனீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு அடிக்கலாம். அப்போ நம்ம அடிக்க வேண்டியது உளவியல், tamil, ஆங்கிலம், அறிவியல், ஜிகே. இதை கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி சைட் பை சைடாக படிங்க. கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு போனீங்க அப்படின்னா படிப்பு அப்படிங்கிறது ஒரே நாளில் படிக்கிறது கிடையாது. ஸோ சொல்லுவாங்க முப்பது நாளில் எஸ்ஐ ஆகிறது எப்படி, நாற்பது நாளில் எஸ்ஐ ஆகிறது எப்படி, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. At least minimum six month full டைமாக படிக்கணும். இப்போ ஆறே மாதத்தில் வேலைக்கு போகணும். அது நீங்கள் ஃப்ரெஷர், ஒரு open candidate or department candidate, நான் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் படிக்க போகிறேன் அப்படின்னா சிக்ஸ் மந்த் ஃபுல் டைமாக படிக்கணும். அப்போ வேலை பார்த்துட்டே படித்தா எட்டு மாதம் படிக்கணும். போலீஸ் வேலை பார்த்துட்டே படித்தா ஒரு வருஷம் படிக்கணும். நம்ம கிடைக்கிறது ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் கிடைக்கும். அது லாட் ஆஃப் ப்ரெஷர், டென்ஷன், அதில் படிக்கிறது பாதி ஞாபகம் இருக்காது. அப்போ படிக்கிறதுக்கான நேரத்தை நம்ம என்ன பண்ணணும், கொடுக்கணும், படிக்கணும், உட்காந்து படிக்கணும், அந்த அட்மாஸ்பியரை க்ரியேட் பண்ணணும். இதுதான் விஷயங்கள். இதெல்லாம் வந்து பார்த்துக்குங்க. பொதுவான இன்ஸ்ட்ரக்ஷன், நீங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டா போலீஸாக இருக்கீங்க, எஸ்ஐ ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, நிறையா டைம் முயற்சி பண்ணி தோல்வி அடைகிறீங்க, பாயிண்ட் ஃபைவ்ல போகுது, ஒரு மார்க்கில் போகுது அப்படின்னா லீவ் போடுறதை பற்றி துணிஞ்சு லீவ் போடுங்க, அதான் முக்கியமானது. சார் நான் எம்எல் போட்டால் ஃபேமிலியில் பிரச்சனை வரும், லாஸாக போட்டால் இந்த பிரச்சனை வரும் அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. வேலையே இல்லாதப்போ நீங்கள் படிச்சிருக்கீங்க, எந்த வேலையுமே இல்லாமல் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க. அப்போ வேலை இருக்கிறப்ப வேலையை என்ன பண்ணுறோம், நம்ம கொஞ்ச நாள் ஒதுக்கி வச்சுட்டு படிக்க போகிறோம். அதுக்கு யோசனை பண்ணோம் அப்படின்னா எங்கே போய் இடிக்கும் அப்படின்னா ஓவராலில் பாயிண்ட் ஃபைவ் ஒரு மார்க்கில் நமக்கு நேம் வர்றதில் பிரச்சனையாக இருக்கும். ஸோ என்றைக்கு நீங்கள் முடிவு எடுக்கணும் அப்படின்னா பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி நீங்கள் டிசிஷன் எடுக்கணும். ஸோ நான் எம்எல் போட்டு படிக்கிறேன், லாஸா பே போட்டு படிக்கிறேன், படிக்கணும், அதான் முக்கியமானது. லாஸா பே போகிறது முக்கியம் கிடையாது, எம்எல் போகிறது முக்கியம் கிடையாது. படித்து அதுக்குன்னு ஒரு நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி படிக்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் இருக்கிற இடத்த ரூம் எடுத்து படிக்கலாம், ஓப்பன் கோட்டா படிப்பாங்க, அவங்களோட சேர்ந்து படிக்கலாம், ரெண்டு பேருக்கு படிக்க உதவி பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், படிக்கலாம். இதெல்லாம் பண்ணி பாருங்கள். கட்டாயம் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஓவராலில் உங்கள் செலெக்ஷனில் உங்கள் பேர் இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக அமைய என்னுடைய ariyanai பயிற்சி மையம் சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க, ஷெடியூலை பாருங்கள், பிளான் பண்ணுங்கள், திட்டமிடுங்க. திட்டமிட்ட பிளானை நீங்கள் என்ன பண்ணுங்கள், எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ஸோ மார்ச் ஃபிஃப்டீன்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை நடத்தி பார்த்தோம் அப்படின்னா லாவே கம்ப்ளீட் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சைக்காலஜி நடத்திடுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக tamil ஆங்கிலம் நடத்திடுவோம். ஃபாலோ பண்ணணும், டெஸ்ட் எழுதணும். ஸோ இந்த கிளாஸை பொறுத்தளவுக்கு டைமிங் பார்த்தோம்னா நைட்டு எட்டு மணி கிளாஸ் நடக்கும். எட்டு டு டென் வந்து உங்களுக்கு கிளாஸ் நடக்கும். உங்களால் டைமிங் கிளாஸ் அட்டன் பண்ண முடியலன்னா அகாடமிக்கு தனியாக ஆப் இருக்குது, ஆப்பில் அப்லோட் பண்ணிவிடுவோம். நீங்கள் விரும்புகிற நேரத்தில் என்ன பண்ணலாம், கிளாஸை பார்க்கலாம். அந்த கிளாஸை பார்க்கணும், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டெஸ்ட் எழுதணும். எழுதுனீங்க அப்படின்னா ஸோ ஒன் ஃபிஃப்டி தான் நம்ம டார்கெட். ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம், ஒன் ஃபிஃப்டி ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ இதை தாண்டி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. விரைவில் நியூ லா கொஷின் என்ன பண்ண போகிறாங்க, அப்டேட் பண்ண போகிறாங்க. ஸோ அது அப்டேட் பண்ண பிறகு நோட்டிஃபிகேஷன் கட்டாயம் இருக்குது. ஸோ இல்லைன்னா கட்டாயமாக நோட்டிஃபிகேஷன் விடுறப்ப நியூ லா அப்டேட் பண்ணிவிடுவாங்க. ஸோ மாடல் கொஷின் பேப்பர் எடுத்துட்டாங்க வெப்சைட்லேருந்து, செக் பண்ணிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.